மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இவ்வளோ நாளாக எதுவுமே தோணல, இப்போ ஒரு மாதிரியா இருக்குப்பா. நான் என்னதான் ஜாலியாக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள சீரியஸாக தான்ப்பா லவ் பண்ணேன். இந்த மைனர் மேஜர்லாம் கல்யாணத்துக்கு மட்டும்தான், கலட்டி விடுறதுக்கு இல்லை போல. அப்பா அத்தா பேச்ச மீற முடியாதுன்னு தெரிஞ்சா அப்புறம் ஏன்பா இந்த பொண்ணுங்கெல்லாம் பார்க்குறாங்க பேசுகிறாங்க? ஆரம்பத்திலே பேசாமல் போயிருந்தா நாங்கள் அடுத்த பிள்ளையை பார்த்துட்டு போயிட்டே இருந்திருப்போம்ல. எதுக்கு இந்த அவஸ்தையெல்லாம்? எனக்கு எதுவுமே கொடுத்து வைக்கலப்பா. சின்ன வயசுலேயே அம்மா விட்டு போயிடுச்சு. ஆசைப்பட்டு ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன், இப்போ அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. இந்த கோடி பையன் அவனுக்கு ஒரு ஆள் கிடைச்சோன்னு விட்டு போயிட்டானப்பா. எனக்கு பிடிச்ச எதுவுமே என் கூட இருக்காதுன்னா இன்னையிலேருந்து ஒன்று எனக்கு பிடிக்காதுப்பா. இந்த லவ் ஃபெயிலியர் ஆன பசங்க எல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் கிண்டலா இருக்கும். ஆனா அந்த இடத்துக்கு வரும்போது தான் அதோட அவஸ்தை தெரியுது. சரி மண்டை காயுதுடா சாமி.
விடுறா, அந்த பொண்ணு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நீ தானே வருத்தப்படாத வாலிப சங்கத்தோட தலைவர், நீயே வருத்தப்படலாமா? இந்தா காசு எடுத்துக்கிட்டு போ, மருந்து வாங்கி குடிச்சாக்க எல்லாம் போயிடும்.
என்னப்பா நீ என்ன மருந்து வாங்கி சாப்பிட்டு போக சொல்ற?
டேய், இது பூச்சி மருந்து இல்லடா, லவ் ஃபெயிலியர் மருந்து. எல்லாம் தெரியாத மாதிரியே நடிப்பாங்க.
கடைக்காரண்ணே ஒரு லவ் ஃபெயிலியர் மருந்து கொடுங்க.
கட்டி உன்ன சீக்கிரம்.
காசை மட்டும் வாங்கிக்கிங்க, கூலிங்கே இருக்கிறது இல்ல.
அண்ணே, எங்கிட்ட ஒரு மருந்து பாட்டில கொடுங்க.
ஏய், உன்னை யாரா இங்க வர சொன்னது? போடா.
அடி மாப்பிள்ள, அடிச்சு கொல்லு மாப்பிள்ள இந்த மருந்து பாட்டிலாலேயே.
டேய் என்னடாச்சு?
மாப்பிள்ள, நீ சொன்ன மாதிரி இந்த கோடியை தெரு கோடியில விட்டு போயிட்டா மாப்பிள்ள. அவ
டேய்
அங்க பாரா, சுனில் குமாரா. அவ என்ன கலட்டி விட்டது கூட பரவாயில்ல மாப்பிள்ள, பக்கத்துல அவன் மூஞ்சிய பாத்தியா? திருவிழாவில டெல்லி அப்பள விற்கிற மாதிரி இருக்கான். அவனு போய்.
எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நேற்று உன்னுடையதோ அது இன்று வேற ஒருத்தனோடதாகும்.
காதல் பண்ண போறியா கத்து தரேன் பாரியா, காதல் என்னும் செடி வளர்ந்த கண்கள் யூரியா சாயம் பூசும் உதடு ரெண்டும் சொக்கார் பேட்ட வீடா இந்த கொல்லித்தோப்பு தோட்டங்காரி தொப்பாளிக்கும் சோடா நாடு கிட்ட நல்ல கெட்ட முகம் மட்டும் முந்திரி கொட்ட பானா கத்தாடி நான் தானா கூத்தாடி பானா கத்தாடி நான் தானா கூத்தாடி. காதல் பண்ண போறியா கத்து தாரேன் பாரியா காதல் என்னும் செடி வளர கண்கள் தானே யூரியா. பொண்ணு பொம்மை போல ஒண்ணு ஒண்ணு பார்த்தேன்டா ஆண்டவனே ஓடி வந்து அந்த சின்ன கேட்டாண்டா. காதலிச்ச ரொம்ப பேரு கவிஞரா ஆனாங்க காதலிக்க மறந்தவங்க கணவன் மட்டும் ஆனாங்க. பத்து முழம் பூவை சுத்தி பச்சை கிளி ஆடுதே பக்கத்துல மாமா வந்தா பத்து மீட்டர் ஓடுது. காதல் கூட காதல் அடை ஓய்வதில்லை. பானா கத்தாடி நான் தானா கூத்தாடி பானா கத்தாடி நான் தானா கூத்தாடி. அந்த பொண்ணை டாபடிச்சா பேசி பேசி முடிப்பாங்க அடுத்த பொண்ணை சைட் அடிச்சா ஆளை வச்சு அடிப்பாங்க. கணவனை காதல் செஞ்ச காதல் கொட்ட பாருடா கண்ணுக்கு தோன்றும் காதல் கதைகள் இங்கே போருடா. குழந்தைக்கு காதல் வந்தா கூட்டாஞ்சோறு ஆக்குண்டா கைத்தடிக்கும் காதல் எல்லாம் கடவுள் கிட்ட சேர்க்குண்டா. உச்சியில போற காதல் ஊருக்கெல்லாம் சொந்தமடா. வானா கத்தாடி நான் தானா கூத்தாடி வானா கத்தாடி நான் தானா கூத்தாடி. காதல் பண்ண போறியா கத்து தாரேன் பாரியா காதல் என்னும் செடி வளர கண்கள் தானே யூரியா. சாயம் பூசும் உதடு ரெண்டும் சொக்கார் பேட்ட வீடா இந்த கொல்லித்தொப்பு தோட்டங்காரி தொப்பளிக்கும் சோடா நாடு கட்ட நல்ல கட்ட முகம் மட்டும் முந்திரி கொட்ட.
லவ் பண்ணுங்க சார் லைஃப் நல்லா இருக்கும், லவ் பண்ணுங்க சார் லைஃப் நல்லா இருக்கும்னா நாசமா தாண்டி போச்சு. எங்க நல்லா இருக்குது? எங்க நல்லா இருக்குது? சொன்னவனா தேடுகிறேன் நான்.
Good Boys D J Mix.
মনকে দেখলু তুই মরিস না মনকে মন নাই তোর পারি তার কাছে মন পাকে না মন নাই তুমি কেন পারি।
Good Boys D J Mix.
போங்கடி நீங்களும் உங்க காதலும்.